ஒவ்வொரு ராத்திரியும் நினைவுகளோட சத்தம் அன்புன்னா என்ன, இழப்புன்னா என்னன்னு ஒரு பருப்பட வரைஞ்சி காட்டுது. அப்பா தோல்ல தூங்கணும்னு ஒரு கனவு, காலம் அதை திருடிட்டு போச்சு. சின்ன வயசுல ஒரு கை என் கைய புடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா காத்து மட்டும்தான் என்னை அணைச்சிக்கிச்சு. வீட்டுல ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் அப்பான்னு ஒரு சத்தம் எங்கேயோ தூரத்துல கேக்குது. கடிதங்கள்ல நிறைய அன்பு, ஆனா அவரே முகம் என் வாழ்க்கையில இல்ல. ஸ்கூல மைதானத்துல பட்டாம்பூச்சி பறந்த நாள்ல எல்லாம் பஸ் ஸ்டாப்ல யாரும் என்னைய சூட்டிட்டு போக காத்துட்டு இருக்கல. மலைத்துளி வரும்போது குருவி சூட்டுல ஒளிஞ்சிக்கிற மாதிரி என் மனசு ஒவ்வொரு நாளும் ஏங்கிச்சு. வாழ்க்கைங்க பெரிய திருவிழாவுல நான் தங்கம் இல்லாத இசை மாதிரி நிக்கிறேன். அவரையா சிரிப்பு இல்லாத வானத்துக்கு கீழ் நான் நட்சத்திரத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆனா என் மனசு ஒரு நாளும் விடாது. அவர் என்னைய பார்க்கலனாலும் ஒரு நிலை மாதிரி என் நினைவுல என் அப்பா எப்பவும் இருக்காரு.